கனமழையின் காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து வினாடிக்கு இருபத்து ஐந்து கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் பரத் இணைகிறார். பரத், செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து தற்போது உபரி நீர் வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. நீர்பிடிப்பு பகுதிகளில் எந்த அளவுக்கு மழை பெய்யுது? இன்னும் நீர்வரத்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் நேற்று முதலே இந்த கனமழையானது பெய்திருக்கிறது. இதனால் செம்பரம்பாக்கம் ஏரியில் நான்கரை நாலரை சென்டிமீட்டர் மழையானது பதிவு பதிவாகியிருக்கிறது. அதே போன்று குன்றத்தூர், ஸ்ரீபெரும்புதூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் சுமார் ஐந்து சென்டிமீட்டர் மழையானது பதிவாகியிருக்கிறது. இதனால் செம்பரம்பாக்கம் ஏரிக்கு கணிசமான நீர்வரத்து இருக்கிறது. இன்று காலை நிலவரப்படி செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கனஅடி நீரானது வந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று ஏற்கனவே இந்த செம்பரம்பாக்கம் ஏரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நேற்று மாலை இருபத்தைந்து கனஅடி நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது உபரி நீராக. தற்போது செம்பரம்பாக்கம் ஏரியில் உபரி நீர் அதிகரி நீர்வரத்து அதிகரித்ததன் காரணமாக இந்த ஏரியிலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய உபரி நீர் அளவும் அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர் நீர்மட்ட உயரம் இருபத்தி நான்கு அடி, தற்போது இருபத்தி ரெண்டு அடியை எட்டிருக்கிறது. இதனால் செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து கூடுதலாக உபரி நீர் திறக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் இருபத்தி நான்கு பாதுகாப்பு கருதி இருபத்தி மூன்று அடியில் இந்த தண்ணீர் தேக்கி வைப்பது வழக்கம். தற்போது இருபத்தி ரெண்டு அடியை எட்டிருப்பதால், மேலும் தற்போது இந்த நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து மழையானது பெய்து வருவதால் அந்த நீர்வரத்து அதிகரிப்பதன் காரணமாக ஏரியிலிருந்து உபரி நீரும் வெளியேற்றுவதும் அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இப்போ இருபத்தி ஐந்து கன அடி தற்போது வரை வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது பரத். இன்னும் இதே போல மழை பெய்துட்டு இருந்ததா இன்னும் உபரி நீர் வெளியேற்றம் எந்த அளவுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு? எந்தெந்த பகுதிகள் தற்பொழுது எச்சரிக்கைக்கு உள்ளாக்கப்பட இருக்கின்றன?
செம்பரம்பாக்கம் ஏரி பொறுத்தவரை இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதியில் மழை பெய்தால், அதாவது இந்த பகுதியில் தான் இந்த ஏரிக்கான நீர்பிடிப்பு பகுதியில் இந்த பகுதிகளில் மழையானது பெய்தால் இங்கு நீர்வரத்து அதிகரிக்கும். அது போன்றுதான் தற்போது மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் வினாடிக்கு நானூத்தி தொண்ணூத்தி ஏழு கனஅடி நீரானது வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து மழையும் பெய்து வருவதால் இந்த ஏரிக்கு நீர்வரத்து அதிகரிக்கும். எனவே இந்த ஏரியிலிருந்து உபரி நீர் அளவும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. தற்போது வரை இருபத்தி ரெண்டு அடியை எட்டிருப்பதன் காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து வினாடிக்கு இருபத்தி ஐந்து கனஅடி நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. மீண்டும் அந்த ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்து வந்தால் தற்போது இந்த ஏரியிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீர் அளவும் அதிகரிக்கக்கூடும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது.
இப்போ இதன் காரணமாக வெள்ள அபாய எச்சரிக்கை ஏதேனும் விடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா?
முதற்கட்டமாக நேற்று மாலை முதல் இருபத்தைந்து கன அடி நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. இருந்த போதிலும் இந்த இருபத்தைந்து கன அடி நீர் என்பது சொற்பமான நீர். தொடர்ந்து உபரி நீர் அதிகரித்தால், அதாவது இருநூறு அடி ஐநூறு அடி கன கன அடி நீரானது வெளியேற்றப்பட்டால் இந்த பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்படும். ஏறக்குறைய ஏழு ஏழு எட்டு கிராமங்களுக்கு இந்த வெள்ள அபாய எச்சரிக்கை முன்னெச்சரிக்கையாக அபாய எச்சரிக்கை விடப்பட்டு அதன் பின்பு தண்ணீரானது வெளியேற்றப்படும். அது தொடர்ந்து அந்த இந்த ஏரியை நீர்வளத்துறை அதிகாரிகள் கண்காணித்து வருகிறார்கள். ஒருவேளை இந்த ஏரி நீரிலிருந்து உபரி நீர் அதிகப்படியாக வெளியேற்றப்பட்டால் உடனடியாக இந்த கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டு அதன் பின்புதான் அந்த உபரி நீரானது வெளியேற்றப்படும்.
பரத் பரத் இப்ப பொதுவா வந்து செம்பரம்பாக்கம் ஏரி வந்து குடிநீர் தேவைக்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஏரி. பொதுவாக எவ்வளவு குடிநீர் தேவைக்காக இருப்பு வைக்கப்பட்டிருக்கும், அதை தாண்டி எவ்வளவு நீர் உபரி நீராக வெளியேற்றப்படும்?
செம்பரம்பாக்கம் ஏரியின் மொத்த கொள்ளளவு மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தைந்து மில்லியன் கன அடி நீர். தற்போது இன்று காலை நிலவரப்படி மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூன்று மில்லியன் கன அடி நீராக இருப்பு உள்ளது. அதே போன்று ஏரியின் நீர்மட்டம் இருபத்தி நான்கு அடி, இன்று காலை நிலவரப்படி இருபத்தி ரெண்டு அடியே இருக்கிறது. அதே போன்று செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து நாள்தோறும் நூறு கன அடிக்கு விதமாக சென்னைக்கு குடிநீரானது அனுப்பப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த குடிநீரானது தொடர்ந்து தினம் தினந்தோறும் அனுப்பப்பட்டு வரும். அந்த வகையில் இன்றும் நூறு கன அடி நீரானது இந்த மெட்ரோ வாட்டருக்காக அனுப்பப்பட்டு வருகிறது. அதே போன்று இந்த செம்பரம்பாக்கம் ஏரியை பொறுத்தவரை மொத்தமாக இருக்கக்கூடிய மூவாயிரத்தி அறுநூத்தி முன்னூத்தி நாற்பத்தைந்து மில்லியன் கனஅடியில் ஏறக்குறைய எண்பத்தொன்பது சதவீத நீரானது இருக்கிறது. தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்தால் இந்த நீர் கொள்ளளவும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தபோதும் இந்த செம்பரம்பாக்கம் ஏரியை பொறுத்தவரை இருபத்தி மூன்று அடியில் வைத்து கண்காணிக்க நீர்வளத்துறை அதிகாரிகள் முடிவு செய்திருக்கிறார்கள். அதன்படி தற்போது இருபத்தி ரெண்டு அடிதான் இருக்கிறது. இருந்த போதிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகிய தற்போது கணிசமான, அதாவது இருபத்தைந்து கனஅடி நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது.
நன்றி பரத், விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு. செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரக்கூடிய தொடர் மழை காரணமாக நீர்வரத்து அதிகரித்து தற்பொழுது உபரி நீர் வெளியேற்றம் அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது. அது பற்றிய விவரங்களை பார்த்தோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.